இப்போ கோபிநாத்துங்கிறவர் மக்களின் பக்கம் நிற்கக்கூடியவர். அவர் என்னன்னா தாய்மொழியில் படிக்கிறதுனால எவ்வளோ பவர்ஃபுல்லு, ஆங்கிலம் என்ன பவர்ஃபுல்லு, இந்த கேள்வி எல்லாத்தையும் கேட்டிருப்பார்.
தாய்மொழி வழி கல்வியில படிச்சவங்கலாம் யாரு?
ஏ யாரு இதெல்லாம் சொல்லியிருப்பார்.
இதெல்லாம் சொல்லியிருப்பாரு.
அப்போ அப்ப பார்த்தா இந்திய அளவில் மூன்று மொழியை சிறப்பாக செயல்படுத்தணும் ஒருவர் கொண்டாந்து காமிக்கும். தாராளமாக மூணாவது மொழி எடுத்துக்கலாம். அது நீங்கள் இந்தியா எந்த லாங்குவேஜ் அப்புறம் பார்ப்போம். வளராத மாநிலங்களுக்கு
இல்ல அப்ப தங்களுடைய பலவீனம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு இந்த நிகழ்ச்சியை வந்து அ, அ, அ.
கட்டாயமா நேரடியா நீங்க சொல்றதுல டைரக்டா தான் வார்த்தை. தங்களோட பலவீனம் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சா இன்கேஸ் இந்த neeya naana வந்து டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு வச்சுக்கோங்க. நல்லா யோசிச்சு பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட்ட பிறகு பிரச்சனையாச்சு. தாலி சார்ந்த ஒரு ஒரு எபிசோடு நினைக்கிறேன், அது இன்னும் ஞாபகம் இருக்கு.
இல்ல அது புதிய தலைமுறை விவாதம். ஆ, ஆ.
அதுதான் அதான் சொல்றேன், இன்னொரு நிகழ்ச்சியில சொல்றேன்.
நீங்க வந்து ஹிந்தி மொழியில டப் பண்றீங்க, அவங்க காசுலாம் உங்களுக்கு வேணுமான்னு கேட்கிறாரு.
இந்தி ஒரு மார்க்கெட்டு அப்படின்னா ஒன்னே ஒன்று சொல்லுவோம், ஹிந்திக்காரங்க தமிழ்நாட்டில் டப் பண்றாங்களா இல்லையா? நம்ம அவங்கள சார்ந்து இருக்கிறத விட அவங்க தமிழ்நாட்டை சார்ந்து இருக்கிறது தான் ஜாஸ்தி.
அந்த அளவுக்கு வலிமையோட பாஜக இங்க இருக்காங்களா?
பாஜக தமிழ்நாட்டில் இருக்காங்களா? இல்லை, இந்தியாவில் இருக்காங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திரைப்பட இயக்குனர் திரு கௌதம் ராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் டிவியில் neeya naana நிகழ்ச்சி வந்து ரொம்ப பிரபலமான ஒரு நிகழ்ச்சி. பல சமூக சமூகம் சார்ந்து, அரசியல் சார்ந்து பல விவாதங்கள் அதில் வந்து நிகழ்த்தியிருக்காரு அதனுடைய நெறியாளர் கோபிநாத். அவருமே கூட அதில் கேட்குற கேள்விகள், எதிர்த்தரப்பினர் பேசும்போது ரெண்டு தரப்புக்கும் பேலன்ஸாகவும் பேசியிருக்கிறாரு. அதே சமயம் எந்த நேரத்தில் கோவப்படணுமோ அதையும் தன்னுடைய அறச்சீற்றத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இப்போ மும்மொழி கொள்கை ஆதரவானவர்கள் எதிர்ப்பவர்கள் அப்படின்னு சொல்கிற தலைப்பில் அங்கே ஒரு நிகழ்ச்சி எடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் அது வெளிவரக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டதாக ஒரு செய்தி பரவலாக பேசப்படுது. நீங்களுமே கூட ஒரு ஊடகத்தில் அதை குறித்து பேசியிருக்கிறீங்க.
நேற்று வந்து அந்த neeya naana எடுத்திருக்கிறாங்க. எடுத்துகிட்டு ஒளிபரப்பு போகும்போது அது வேண்டாம் அப்படின்ட்டு ஏற்கனவே அவங்க ஷூட் பண்ணுறது தான். அது எப்போவுமே லைவில் வர்றது கிடையாது. ஏற்கனவே ஷூட் பண்ணிவிட்டு அதில் போடுறது. நான் கூட அதுக்கு ஒரு ரெண்டு ப்ரோக்ராம்ஸ்க்கு கெஸ்டெல்லாம் போயிருக்கேன். அது ரொம்ப தெளிவாக, ரொம்ப நேர்மையாக, ரொம்ப சமநிலையில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடியவர் தான் கோபிநாத் அண்ணன். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நிகழ்ச்சி அது. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுடைய ஒரு இதை ஷோவை சொல்லுங்கள், ரியாலிட்டி ஷோவை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு ஒரு டாப் த்ரீ டாப் ஃபைவ்க்குள்ளேயே வரக்கூடிய முக்கியமான நிகழ்ச்சி வந்து neeya naana. அப்போ அது வந்து ஒரு நாளில் கடந்து போகிறதில்லை. இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு சேனலில் கொடுக்கக்கூடிய நடந்துட்டு இருக்கக்கூடிய விவாத நிகழ்ச்சிகள் கூட அன்னைக்கு பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு வைரல் விஷயம்னா அது இன்னொரு நாள் பார்க்கப்படும். ஆனால் neeya naana அப்படி கிடையாது.
அது நி அது நிப்பாட் அது நின்னுட்டே இருக்கும். போய் Hotstarல எப்ப வேணா அத பார்க்க முடியும். இன்னைக்கும் பல வருஷத்துக்கு அப் முன்னாடி உள்ள விஷயங்கள் கூட இன்னைக்கு எடுக்க எடுத்து பேசுற மாதிரி இருக்கும். அன்னன்னைக்கு கரண்ட்ல நடக்கக்கூடிய சில செயல்களுக்கு வந்து நீயா நானாலேருந்து கட் பண்ணிலாம் நெறைய இத போட்டிருப்பாங்க. பார்த்துருப்பீங்க. அப்ப அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அப்ப அந் அந்த பவர்ஃபுல்லான ஷோல வந்து இந்த மும்மொழி கொள்கை சம்மந்தமான ஒரு டிஸ்கஷன் வந்துருச்சுன்னா, அது ரொம்ப ஆழமான ஒரு தாக்கத்த தமிழ் சமூகத்தில உருவாக்கும்னு அவங்களுக்கு புரியுது.
இல்ல, பொதுவா கார்ப்பரேட் நிறுவனங்கள்ல இப்போ ஒரு இயக்குனரா உங்களுக்கு தெரியும்ல, ஒரு கார்ப்பரேட் நிறுவனம்ல அந்த மாதிரியான பாலிசிஸ்லாம் அவங்க வச்சிருப்பாங்க. ஆனாலும் அ neeya naana நிகழ்ச்சி வந்து நீட்டு சம்பந்தமா நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. ஆணவ படுகொலை சம்பந்தமா நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. அது இல்லாம ஒளிபரப்பியிருக்காங்க. எந்த பிரச்சனையுமே அப்பலாம் வரலையே!
ஆனா, இப்போ இந்த இது நீங்க சொன்னதுல ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் பொதுவெளியில எழும்பிருச்சு. என்னன்னா, இப்போ Hotstar வந்து ஜியோ கூட சேர்ந்து ஜியோ Hotstarன்னு வருது. அத வாங்குனவங்க அம்பானி குரூப்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதில கன்டினியூவா இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நி நியூஸ் சேனல்ஸ் நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சில சேனல தவிர பாக்கி எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்றிய அரசோட ஃபேவரா தான் அவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா, அவங்க எங்கேயுமே ஒன்றிய அரசுக்கு எதிரா பேசுற ஒரு இடத்துக்கு வர்றதே இல்ல. அதிகபட்சம் ஒ இங்க நியூஸ் எய்ட்டீன் மாதிரியான ஒரு சேனல்ல, இங்க தமிழ்நாட்டு கருத்தியல பேசக்கூடிய ஆட்கள் உள்ளுக்குள்ள இருந்தாங்கன்னா, அத ஒரு மெயிலா போட்டதுக்கே அந்த சேனல் ஒரு ரியாக்ட் பண்ணி, அங்க இருந்தவங்கலாம் வெளியில அனுப்பிச்சு, அப்படி ஒரு விஷயம் நடந்தது. இன்னமும் நானு மத்த சேனல்ஸ் எல்லாம் பேர்லாம் சொல்லலாம். அது ஆனா கன்ஃபார்மா அப்படிதான் செயல்படுதுங்கிறது பொது வெளியில தெரியும். விவாத நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய சேனல் மட்டுமே சொல்லல. சன் டிவி மாதிரி ஒரு சில அவங்க அந்த கட்சி சார்ந்த, கட்சி சார்புள்ள க இவங்க வந்து அவங்களுக்கு இதா செயல்படுறாங்களே தவிர, ஒட்டுமொத்தமாவே மத்த சேனல் எல்லாமே அவங்களுக்கு ஃபேவரா தான், ஒன்றியத்துக்கு ஃபேவரா தான் போட்டுட்டு இருக்கு. என்ன ரீசன்னா, இதில நம்ம ம எல்லாமே அவங்களுக்கு கீழ வரக்கூடிய ஒரு சேனலா இருக்கு. இப்ப அத கண்ட்ரோல் பண்ற இடம் வந்து தமிழ்நாடு கிடையாது. ஏன்னா டெலிகம்யூனிகேஷன் மினிஸ்ட்ரிங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட். அவங்க நடத்த அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் கேட்கலன்னா அவங்களுக்கு லைசென்ஸ் இருக்கு. ஆயிரத்தெட்டு ப்ராப்ளம் இருக்கு.
இல்ல, ஒரு இங்க தமிழ்நாட்டில இருக்கிற பாஜக தரப்பு வந்து அதுல பங்கெடுத்தாங்க. அப்புறம் அவங்க வந்து இத வெளிவரக்கூடாது. வந்தா வந்து நம்ம கருத்துக்கு மாறா இருக்கும் அப்படின்னு சொல்ட்டாங்கன்னு அந்த அளவுக்கு வலிமையோட பாஜக இங்க இருக்காங்களா?
பாஜக தமிழ்நாட்டுல இருக்காங்களா? இல்ல. இந்தியாவுல இருக்காங்க. பிரச்சனை அதுதான். உங்களுக்கு இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிற ஒருத்தவங்க, தமிழ்நாட்டுடைய குரல ஸ்ட்ரெய்ட்டா க அங்க போய் பேசி இங்க செயல்படுத்துற அளவுக்கு இருக்கிறாங்க. இன்னும் சின்ன சின்ன ஆட்கள கூட எந்த மாதிரியான அவங்களுடைய இடத்துக்கு வர வைக்கணும்னா என்னென்ன வேலை செய்யணுமோ அதெல்லாமே செய்ற இடத்துல இருக்கும் பொழுது, இதுடைய வீச்சு பெருசுன்னு அவங்களுக்கு தெரியும். இன்னொன்னு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரே மினிஸ்டர் அவரும் அந்த ப- துறையை சேர்ந்தவராக தான் இருக்கிறார். அப்போ இது போய் சேர்றதுல என்னன்னா, இப்போ அந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் காமனாக எந்த நியூஸ் சேனலுக்கு வேணா போங்க, அந்த நியூஸ் சேனலில் பேசுகிறவங்கள பொதுமக்கள் சார்பில் போ வர்றவங்க வந்து ரொம்ப இருக்கவே மாட்டாங்க. இது நல்லாவே தெரியும். எந்த சேனலை விட விவாத நிகழ்ச்சியை பாருங்க, ஒன்று அந்த கருத்துக்கு எதிர்கருத்து ஒன்று, ஆதரவு கருத்து ஒன்று, ரெண்டு இருக்குமே தவிர ரெண்டுமே வேற கட்சிகளாக இருப்பாங்க. பொதுமக்கள் பிரதிநிதித்துவங்கிறது இல்லை. ரொம்ப முன்னாடி அதெல்லாம் செய்யப்பட்டுச்சு. தந்தி டிவிலலாம் பொதுமக்கள்லேருந்து யாராவது கொண்டு வருவாங்க. ஆனால் அது ஒரு இடத்துல ஒ- என்னன்னா அப்படியே மல மருவி போய் இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கணுங்கிற ஒரு இடம் இருக்குது. இப்போ அந்த பொது பொதுமக்களோட கருத்தியலை கேட்டு சில சேனல்ஸ் வந்து சில யூடியூப் சேனல்ஸ் தான் அதை வந்து ஒளிபரப்புனாங்க, மும்மொழி கொள்கை சரியா. ஆனால் அது பொதுவெளியில் எவ்வளோ தூரம் போய் சேர்ந்துருக்குன்னு தெரியாது. ஆனால் இது வந்து ஒரு பொது சமூகத்தில் பொது ஊடகம், மெயின் ஸ்ட்ரீமுடைய ரொம்ப பெரிய வீச்சுள்ள ஒரு ஊடகம். அங்கே இந்த neeya naana மாதிரியான ஒரு நிகழ்ச்சியில இவ்வளோ பெரிய கருத்தை கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பா பாஜகவை சேர்ந்த யாரோ ஒருத்தவங்க கலந்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த விஷயம் நமக்கு தெரியாது. அது வந்து ஹைப்போதெட்டிக்கலா சொல்றோம். இரு கலந்துருந்துருக்கலாம். கலந்துருந்து அந்த வேலையை செஞ்சிருக்கலாம். இல்லை கலந்துருக்காம கூட இருக்கலாம். ஆனால் அதை நிப்பாட்டுறதுன்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதுவே மோசமானது.
கல்வி சார்ந்து அதிகமா பேசியிருக்கிறார் கோபிநாத். அவருடைய வீடியோஸ் வந்து ரொம்ப வைரலா போறது உண்டு. அ நம்ம பசங்கள படிக்க வைக்கணும் அப்படின்றத ரொம்ப முனைப்போட அவரு பேசியிருக்கிறாரு. மும்மொழி கொள்கைன்றது கல்வி சார்ந்த ஒரு விஷயம். இப்ப அ இதுக்கு முன்னாடி அவர் பேட்டிகள்ல சொல்லும்போது, எந்த நெருக்கடியும் நிர்வாகம் எனக்கு குடுக்கறதில்ல தலைப்புகள்ல. ஒரு தலைப்பு சொல்லுவாங்க, அதை நாம விவாதிப்போமே தவிர இதுவரைக்கும் எந்த நெருக்கடியும் வந்ததில்லைன்னு தான் சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. எல்லாரும் பேசுற மாரி நம்ம பார்த்தோம்னா, இப்ப இப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்குன்னா, அப்ப கோபிநாத் என்ன யோசிப்பாரு? எந்த சூழல்ல இருக்காரு?
இல்லை, என்னங்க நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோன்னா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட்ட பிறகு பிரச்சனையாச்சு.
அ.
தாலி சார்ந்த ஒரு ஒரு எபிசோடுன்னு நினைக்கிறேன். அது இன்னும் ஞாபகம் இருக்கு.
இல்ல, அது புதிய தலைமுறை விவாதம். ஆ, ஆ.
அதுதான் அதான் சொல்றேன். இன்னொரு நிகழ்ச்சியில சொல்றேன். இன்னொரு நிகழ்ச்சியில இதே மாதிரி பேசும்பொழுது அதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்திருக்குது. ஏன்னா அது ஒளிபரப்பப்பட்ட பிறகு, அது வந்து நியூஸ் சேனலா இது வந்து மெயின் ஸ்ட்ரீமோ அதெல்லாம் இல்லை. எந்த சேனல்லையா இருந்தாலும் இவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இதுல வந்து பர்டிகுலரா நீங்க சொன்ன மாதிரி அவரை டைரக்டா டார்கெட் பண்ணி இந்த விஷயத்தை செய்யறாங்களா, இல்ல இந்த மும்மொழி கொள்கைங்கிற ஒரு விஷயமே பவர்ஃபுல்லானதாங்கிறது ரெண்டுமா கூட இருக்கலாம். இதுல ரெண்டுமா கூட இருக்கலாம். ஆனா நேரடியா அவங்களுக்கு ஒரே நோக்கம் தான், இந்த இந்த டிபேட் வந்துடக்கூடாது. இல்லை இன்னைக்கு அவருடைய டிபேட்டே எதுவுமே வந்துடக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா இன்னைக்கு வே அவருடைய வேறொரு நிகழ்ச்சி ஒளிபரப்பி இருக்கக்கூடாது. அந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடாது. நீங்க சொன்ன உள்நோக்கம் கட்டாயமா அவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். என்ன கல்வி சார்ந்து வந்து அவர் பேசிட்டே இருக்கிறாரே அப்படிங்கிறது. கல்வி சார்ந்து பேசுறதுல மற்ற எல்லாரும் சிறப்புன்னு நினைப்போம். அவங்களுக்கு இல்லை இல்லை கல்வி சார்ந்தே பேசக்கூடாதுன்னு யாராவது ஒருத்தவங்களுக்கு எண்ணம் இருந்துச்சுன்னா அவங்க பேசுறாங்கன்னா அவங்கள நம்மளே அடையாளப்படுத்திக்க வேண்டியதான். இந்த நிகழ்ச்சியில இவங்க இப்படி செயல்பட்டு இருக்க பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் தோணுச்சு. என்னன்னா, இப்போ மும்மொழி கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாடு டிஸ்கஷனாக ஆரம்பிச்சு இந்தியா லெவல்லையே மொழி சார்ந்த, அதாவது ரீஜனல் என்ன சொல்லுவாங்க, தனித்த அடையாளம் கொண்ட மா மாநிலங்கள் இருக்குல்ல, அங்கே எல்லாமே இது பவர்ஃபுல்லான ஒரு டிஸ்கஷனாக மாற ஆரம்பிக்குது. குறிப்பாக வந்து இங்கே கர்நாடகாவாகட்டும், ஆந்திராவாகட்டும், தெலங்கானாவாகட்டும், மகாராஷ்டிரா ஆகட்டும், பஞ்சாப் ஆகட்டும், வெஸ்ட் பெங்கால்னு இவங்களுக்குள்ள எந்த மொழி மொழிவாரி தாகம் இருக்கிற ஆட்கள் கிட்ட எல்லாருமே அந்த விஷயம் வந்து போயிட்டே இருக்குல்ல. அது வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இது இன்னும் பெரிய த இதை வந்து வேற, ஏன்னா இங்கே கல்வி சார்ந்த விஷயத்த இப்போ வந்து ஹிந்தியா இல்லை மும்மொழியா அப்படிங்கிற டிஸ்கஷனையே ஒரு மறைச்சு ஹிந்தியா மும்மொழியாங்கிற ஒரு வேற ஒரு விவாதத்துக்குள்ள நம்ம போகிறோம். ஹிந்தி திணிப்புன்னு நம்ம சொல்லவே முடியாது, மும்மொழி அப்படின்னு ஒன்று சொல்ல முடியும். ஏன்னா ஆனால் மறைமுகமாக அதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே தவிர வேற வழி இல்லாமல் அப்படிதான்.
மூன்றாவது மொழியா எந்த மொழி வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு இடத்துக்கு வராங்க. அ.
ஏன்னா எங்கேயுமே இப்படி ஒரு விஷயம் எங்கேயா நடந்திருக்கு அப்படின்னு உதாரணத்தை கொண்டாந்து காமிச்சாங்கன்னா சரி ஓகே உதாரணம் சிறப்பாக இருக்கு நம்ம பண்ணலாம்னு நம்ம கூட அதுக்கு யோசிக்கலாம். அப்படி ஒரு உதாரணம் அவங்ககிட்டே இல்லை. ஏன்னா இப்போ இந்த கல்விக் கொள்கைங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஏன்னா இரண்டாம் கருத்து வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, கல்வியில பெருசா, அதாவது கல்விங்கிறது சாதாரணமாக வளர்ந்துட்டோம் நமக்கு நல்லா தெரியுதுங்கிறதுல இல்லை. அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி, ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தோட வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, இது எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் அந்த மொழி வந்து பயன்பட்டு இருந்தால் தான், மீன் அந்த அந்த எஜுகேஷன் வந்து பயன்பட்டு இருந்தால் தான் அந்த மொழி வந்து பவர்ஃபுல்லாக எடுத்துக்க முடியும். அப்போ இந்த ரீஜனல் சார்ந்த இடங்கள்ல மட்டும்தான், அதாவது தாய் தாய்மொழி இருக்கு இல்லையா? தாய்மொழியோட வீச்சு பவரா இருக்கக்கூடிய ஊர்கள்ல மட்டும்தான் கல்வியும் பெருசா வளருது, தொழிலும் பெருசா வளருது. உங்களுக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, இந்த பக்கம் மகாராஷ்டிரா, குஜராத் கூட கல்வியில பெருசா இல்லை. இப்போ லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல பெருசா இருக்காது.
இல்ல ஆங்கிலமும் பெரிய உதவியா இருக்குல்ல. ஆ.
கட்டாயமா ஆங்கிலம் தான் நல்ல தொடர்பு மொழி. இப்பவும் ஆங்கிலம் இல்லாம இப்ப இதே இந்தியாவுக்குள்ள இந்த ஏழு மாநிலங்கள் கூட இது நாள் வரைக்கும் ஆங்கிலத்தை கொண்டு தான் தொடர்பு மொழியா வச்சிருக்கு. இந்த ஏழு மாநிலங்களுமே ஆங்கிலம். இப்ப இவங்க ஏழு மாநிலத்துல இருந்து தான் இவங்க அந்த கல்வி சார்ந்த கொள்கைகளையே உருவாக்கியிருக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து கரெக்டாக டிஎம்கே ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்தோடனே இவங்க என்ன பண்றாங்க, பொருளாதாரம் சார்ந்த ஒரு ஒரு இப்போ வேற ஒரு இடத்துல பட்ஜெட்லாம் போடும்பொழுது எல்லாத்தையும் இன்க்ளூசிவ் பண்ணி அது இல்லாமல் வளர்ச்சியும் சார்ந்து திட்டமிடணும்ட்டு என்ன பண்ணுறாங்க, நிறைய எக்ஸ்பர்ட்ஸை கொண்டுட்டு வந்து அதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டியாக போடுறாங்க. அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டியில் தமிழ்நாடு சார்ந்த ஆட்கள் மட்டுமே இல்லை, உலகளாவிய நிறுவனங்களில் செயல்பட்டவங்களையும் கொண்டாந்து வச்சிருந்தாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கல்வி திட்டம் இது எப்படின்னா, இந்த பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு நம்ம இந்த இதுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு அதை எப்படி நம்ம கண்டுபிடிச்சி அதை வளர்த்துறதுக்கான இடத்தை கண்டுபிடிக்க முடியும். இப்போ வளர்ந்த நாடுகள்லையும் வளர்ந்த முறைகளையும் செயல்பட்டவங்களை சேர்ந்து இன்க்ளூசிவ் பண்ணும்போது தான் நடக்கும். இவங்க கல்வி முறையில வந்து இந்த மும்மொழி கொள்கைன்னு ரெடி பண்றது இருக்குல்ல, அது இந்தியாவுக்குள்ள இருந்து எக்ஸ்பர்ட்ஸை கொண்டு இந்தியாவுக்குள்ளேருந்தே ரெடி பண்ணும்பொழுது நம்ம இதுக்குள்ளே தான் இருக்கிறோம். இந்த எக்ஸ்பர்ட்ஸ் எங்கேருந்து நம்ம கொண்டுட்டு வரணும்? எப்படி இப்போ ஒரு பட்ஜெட் பண்றதுக்கு நமக்குள்ளேருந்து இல்லாமல் வெளியில வளர்ந்த நாடுகள்லையும் வளர்ந்த நிறுவனங்கள்லேருந்து இருந்து நம்ம கொண்டுட்டு வந்து வைக்கிறாங்களோ, அதே மாதிரி அந்த கல்விக் கொள்கைக்கும் வளர்ந்த நாடுகள்லேருந்து கொண்டு வந்திருக்கணும். ஒரு ஃபின்லாந்தியன் ஃபின்லாந்து வந்து இன்னைக்கும் எஜுகேஷன்ல ரொம்ப பெருசாக இடத்துல இருக்கு. யூரோப்பில் யூரோப்லேருந்து ரெண்டு பேரை கொண்டு வந்திருக்கலாம், அமெரிக்காலேருந்து ஒருத்தர் கொண்டு வந்திருக்கலாம். இதுதான் அதாவது கல்விங்கிறது தொழிலுக்கும் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பயன்படும்.
இங்கிலீஷையே அந்நிய மொழின்னு சொல்றவங்க.
எதை
இங்கிலீஷையே அந்நிய மொழின்னு சொல்றவங்க.
அப்படின்னா நம்ம வந்து சட்டத்தையும் நம்ம பின்பற்ற முடியாது.
அ.
ஏன்னு கேட்டால் சட்டம் வந்து அம்பேத்கர் எழுதும் பொழுதே பல நாடுகள்ல இருந்து சட்டத்தை நம்ம வந்து எடுத்துட்டு வந்து வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிறோம், அவ்வளவுதானே. கண்டுபிடிப்புகள்லேருந்து எல்லாமே அப்படித்தானே, கொள்கைங்கிறதும் அப்படித்தானே. உங்களுக்கு ஒட்டுமொத்த வளர்ச்சியை நம்ம உருவாக்கணும்னா இப்படி தானே யோசிக்கணும். அப்ப நம்ம கல்வி முறையை வளர்க்கணும்னு நினைக்கிறது நீங்க இங்கிலீஷை வைக்க கூட வேண்டாம், உங்களுடைய தாய்மொழியிலே வச்சிருந்தா கூட என்ன கிரியேட் பண்ணியிருக்கணும், எந்த வகையில அது வளர்ச்சிக்கு பயன்படும்னு சொல்லியிருக்கணுமே தவிர, இப்ப நான் சொன்னேனே ஏழு மாநிலங்களும் இன்ன வரைக்கும் இவ்வளவு பெரிய வளர்ச்சி, அதாவது கம்பேர்ட் டு சுதந்திரம் அடையும் பொழுது ஒரு பதினேழு மாநிலங்கள் தான். இன்னைக்கு இருபத்தி ஏழு மாநிலங்கள் யூனியன் பிரதேசம்லாம் அங்கே டைவர்ட் ஆயிடுச்சு. அன்னைக்கு தமிழ்நாடு கீழேருந்து ரெண்டாவது பொருளாதாரத்தில், இன்னைக்கு மேலேருந்து ரெண்டாவது. இவ்வளோக்கும் குஜராத் மகாராஷ்டிராவை சொல்றது வந்து அவங்க இந்தியாவோட பொருளாதாரத்தை கையாளுறவங்க. மகாராஷ்டிரா, குஜராத் வந்து பெரிய பணக்கார மாநிலம்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன விஷயம்னா அவங்க தான் பிஸ்னஸ் மேன்ஸாக இந்தியா ஃபுல்லாக இருக்கிறாங்க. அதனால அந்த கோடீஸ்வரர்கள் நிறைந்த மாநிலமாக இருக்குமே தவிர அந்த ஏழைகள் ரொம்ப ஜாஸ்தி இருப்பாங்க. அதனாலேயே மட்டும் அது என்னன்னா ரொம்ப என்னன்னா ரொம்ப அந்த செக் அண்ட் பேலன்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கக்கூடிய ஊர். அது வந்து வளர்ச்சி சார்ந்த ஊர் கிடையாது. தமிழ்நாடு தான் இது என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் சேர்ந்த ஒரு வளர்ச்சி இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா மாதிரியான கர்நாடகா மாதிரி சவுத்துல தான் இருக்கு. நீங்க எந்த ஸ்டாட்டிஸ்டிக் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, எஜுகேஷன் எடுத்துக்கோங்க, வளர்ச்சி எடுத்துக்கோங்க, எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கும். சுகாதாரம் எடுத்துக்கோங்க, எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கும். ரொம்ப ரேராக வந்து அந்த பக்கம் பஞ்சாப், மகாராஷ்டிரா அப்படி இப்படி தான் இருக்கும். தவிர மகாராஷ்டிராவில் இருக்கிற அளவுக்கு குஜராத்தில் இருக்காது.
ஏன்னா எல்லா ஊர்லேருந்து வந்து மகாராஷ்டிராவில் இணைகிறாங்க அந்த நார்த்துலேருந்து. அதனால அப்படி தான் இருக்கும். ஸோ என்ன சொல்ல வந்தேன்னா, கொள்கைகள் உருவாக்கும் பொழுது இவன் வந்து எப்படி எக்ஸ்பர்ட்ஸுங்கிறது எப்படி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து வெளியிலேருந்து எடுத்துட்டு வந்து இன்டர்நேஷனல் லெவலில் கொண்டு போகிறது. இப்போ நீங்கள் ஒரு ஹிந்தி வந்து எதுக்காக ஹிந்தி இப்போ, எதுக்காக ஒரு மூணாவது மொழி இப்போ, இவ்வளோதான் கேள்விங்க.
அது அறிவை வளர்க்கறதுக்கு. அ, ம்.
அறிவை வளர்க்கறதுக்கு இல்லை, இணைப்புக்கு.
ம்.
இப்போ வரைக்கும் அது அறிவை லிங்க் லாங்குவேஜ் மட்டும்தான்.
ஒரு லிங்க் லாங்குவேஜா அது இருக்கட்டுமே. அ.
அதுல வந்து அறிவுங்கிறது எந்த இடத்துலையுமே இல்லை. இப்போ அறிவுன்னு சொன்னா என்ன பண்ணணும் தெரியுமா? தமிழ்ல தான் இந்தியா ஃபுல்லாக அப்ளை பண்ணணும்.
இல்ல, அவங்க நீங்க முதல்ல சொன்ன மாரியே ஹிந்தி இல்லன்ட்டாங்க.
ம்
மூன்றாவது ஏதாவது ஒரு மொழி.
ஆ கரெக்ட். நீங்க சொன்னதுல விஷயம் என்னன்னா, அதுக்கான பயன் என்ன? பயன் வந்து இணைப்பு தானே. இணைப்பு மொழியை தவிர அது எந்த வகையிலையும் தொழில் சார்ந்த வளர்ச்சிகளை ஏற்படுத்திக்கிறதுக்கு இல்லை. அப்ப இணைப்பு மொழியா இத்தனை வருஷமா சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு அதையும் தாண்டி நிற்கிது இந்த மாநிலங்கள்லாம். புரியுதா உங்களுக்கு? அப்ப என்னன்னா, அந்த எக்ஸ்பெக்ட் கமிட்டியில குறைஞ்சபட்சம் இவங்கள்ட்டேருந்தாவது ஒன்று எடுத்துருக்கணும். இவங்க நீங்க எதை வச்சு வளர்ந்தீங்கன்னு வேணா, இந்தியாங்கிறது ஒருங்கிணைந்த ஒரு நாடு தானே. அப்ப இவங்க கிட்டேருந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை கூட்டி போய் இதுலேருந்து என்னென்ன பண்ணலாம்னு கொண்டு போயிருந்தா கூட ரீஜனலாக ஒரு கனெக்ட் ஆயிருக்கும். இல்லைன்னா வெளியிலேருந்து எக்ஸ்பர்ட்ஸாவது கொண்டு வந்துருக்கணும். அதையும் விட்டாச்சு, இதையும் விட்டாச்சு. நாங்க இதுக்குள்ளேருந்து வளராத மாநிலங்களுக்கு
இல்ல, அப்ப தங்களுடைய பலவீனம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு இந்த நிகழ்ச்சிய வந்து அ, அ, அ.
கட்டாயமா நேரடியா நீங்க சொல்றதுல டைரக்டா தான் வார்த்தை. தங்களோட பலவீனம் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சா இன்கேஸ் இந்த neeya naana வந்து டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு வச்சுக்கோங்களேன், எதுவுமே இல்லாமல் டைரக்டா அதுல இருக்கிற எதிர்ப்பு ஆப்போசிட் எல்லாத்தையும் கடந்து ஒட்டுமொத்தமாக ஒன்றை மட்டும் தான் நிலைநிறுத்திருப்பாங்க. மும்மொழி கொள்கைன்னு ஒன்று வேண்டாம், எங்களுக்கு வந்து ஆங்கிலம்ங்கிற தொடர்பு மொழி போதும், எங்களுக்கான அறிவியல் மொழிகளே இருக்கு இருக்கட்டும், ஆங்கிலம் அறிவியல் மொழியாக உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் போய்க்கிறோம், மற்றபடி எங்களுடைய தமிழ் வந்து எங்களுடைய சிந்தனைக்கு பெருசாக பயன்படுது அப்படிங்கிறத இன்ஸ்டியூட் பண்ணிடுவாங்க. அப்போ பேசும்பொழுது சும்மா பேச மாட்டார். தாய்மண் என்ன அதில் என்னெல்லாம் பேசியிருப்பாரு விஷயமா கேட்குறேன் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. பொதுவாக எல்லா கேள்விகளையும் கேட்கக்கூடாது. அவர் என்னன்னா, தாய்மொழியில் படிக்கிறதுனால எவ்வளோ பவர்ஃபுல்லு, ஆங்கிலம் என்ன பவர்ஃபுல்லு, இந்த கேள்வி எல்லாத்தையும் கேட்டிருப்பார்.
தாய்மொழி வழி கல்வியில படிச்சவங்கலாம் யாரு?
ஏ யாரு இதெல்லாம் சொல்லியிருப்பார்.
இதெல்லாம் சொல்லியிருப்பாரு.
அப்போ அப்போ பார்த்தா இந்திய அளவில் எத்தனை, அதாவது சயின்ஸை பொறுத்த வரைக்கும் சவுத் இந்தியாவில் எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்ஸ், பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ எக்ஸ்பர்ட்ஸ். இன்னொன்று தமிழ், இப்போ வந்து அண்ணா சொன்னது ஸ்கூல் படிக்கும்போது கேட்டிருப்போம்ல, என்னென்னா ஹிந்தி வந்து தேசிய மொழியாக இருக்கணுமான்னு ஒரு டிஸ்கஷன் வந்தபோது அப்போ அவர் எம்பி, அப்போ எம்பி அங்கே பேசும்பொழுது அவர் சொன்னாராமா என்னென்னா, இல்லை எல்லா ஊர்லேயும் வந்து ஹிந்தி இருக்குது, அதனால ஹிந்தியை இது பேசலாம், இல்லை தமிழ் அப்படின்னா ஸ்பெஷல் மொழி, எதுக்கு வந்து நீங்கள் வந்து நாட்டுடைய தேசிய பறவையாக மயிலை வச்சிங்க, மயிலோட எண்ணிக்கை குறைவு, காகத்தோட எண்ணிக்கை தான் ஜாஸ்தி, அப்போ காகத்தை வச்சுக்கலாமா, ஏன் மயிலை வச்சிங்க அப்படின்னா, மயில் அழகாக இருக்குது சிறப்பாக இருக்குது அப்படின்னு என்ன பண்ணணும், சிறப்பாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு மொழியை தானே நீங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டான். ரொம்ப பவர்ஃபுல்லான கேள்வி அது இல்லையா உங்களுக்கு? அப்போ என்னென்னா, ஏன் சொன்னேன்னா, தம் இந்தியாவில் செம்மொழி ரெண்டு தான். ஒன்று சமஸ்கிருதம், அது இன்றைக்கி பேச்சு வழக்கில் இல்லை, அது என்ன வேணால் அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு போகிறோம். இன்றைக்கும் அதுக்கும் தமிழுக்கும் பார்ஷியாலிட்டி வந்து ரொம்ப ஜாஸ்தி. உலகம் பேசக்கூடிய ஒரு மொழி இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழியிலேயே பல நாடுகளில், வேற ஹிந்தி கூட கிடையாது, தமிழ் மட்டும் தான் மூணு நாட்டில் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜ். இந்தியாவில் கூட கிடையாது, இந்தியாவில் கூட அஃபிஷியல் லாங்குவேஜ் கிடையாது, அஃபிஷியல் லாங்குவேஜ். அது இல்லாமல் இன்னொரு மூணு நாள்களில் அங்கீகரிக்கப்பட்ட மொழி.
ஒரு ஆறு நாடுகள் இந்தியாவை சேர்த்து சொல்றாங்க. மொத்தம் ஆறு நாட்டில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மொழி அது. அப்படியாப்பட்ட மொழி வேற எந்த மொழிக்குமே இந்தியாவில் சிறப்பே கிடையாது.
இல்ல, தமிழுக்கு எதிராக இருக்கிறோம் நாங்க சொல்ல அவங்க சொல்லவே இல்லையே.
இல்ல, அவங்க சொல்றதுல என்னன்னா, இப்படி தமிழ் சிறப்பான ஒரு மொழியை நீங்க அப்படி தேசிய மொழியாக்குறதா தமிழ் ஆக்கிட்டு போங்க.
இல்ல, அதுல வாய்ப்பு இருக்கு.
யார் சொல்றது?
அங்க இருக்கிறவங்களாம் தமிழ் படிக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஆ.
ஆ இப்போ ரெண்டு முறை தேசிய கல்விக் கொள்கைன்னு ரெண்டு உருவாக்கியிருக்காங்க. எப்போதுமே நமக்கு என்ன வரணும்னா உதாரணங்கள் தான். இப்போ கிராமங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சின்ன வயசா இருக்கும்போது கொக்கு பிடிப்பாங்க. கொக்கு பிடிக்கும், ஒரு கொக்கை பிடிச்சிருவாங்க. பிடிச்சி அதை நிப்பாட்டி கண்ணை கட்டிடுவாங்க. காலை மட்டும் அந்த சு சுருக்கில் கட்டி வச்சுட்டு அப்படியே அதில் தவளையெல்லாம் கட்டி வச்சுருவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கிராமத்தில் இருப்போம். அப்போ ஏதோ ஒரு கொக்கு நம்ம கொக்கு தான் மேய்து போலன்ட்டு வந்து மாட்டிக்கும். இதுக்கு பேர் கண்ணி, அதை நான் பார்வை கொக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இது என்ன சொன்னேன்னா, ஓ அங்கே கிடக்கு, இங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு கூட இந்த மும்மொழியால் சிறப்பாக செஞ்ச ஒரு மாநிலத்தை எடுத்தே உங்களால் சொல்ல முடியலையே. ஒரே ஒரு மாநிலம் இப்படி சிறப்பாக செயல்பட்டுச்சுன்னு ஒரு கண்ணி வைக்கிறதுக்கான ஒரு பார்வை கொக்கு மாதிரி கூட ஒன்று இல்லையே உங்கள்கிட்ட. இல்லையா உங்களுக்கு? நார்த்தில் உள்ள ஏதாவது ஒரு மாநிலத்தை இப்படி காமிச்சு பொருளாதாரத்தில் இந்த மும்மொழியினால் இதெல்லாம் சிறப்பாக அடைஞ்சிருக்கு. இப்போ உங்களுடைய விஷயம் வந்து இணைப்பு மொழியாக தான் அது வேணும்னா, இணைப்பு மொழிக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு தனி கமிட்டி போடுங்க. அது அவசியமா இல்லையா? ஏன்னா இன்னைக்கு குளோபலைஸ் ஆயிடுச்சு. கண்ட்ரி வந்து ரொம்ப குளோபலைஸ் ஆயிடுச்சு. இன்னொன்று வளர்ச்சி சார்ந்து தான் செயல்படணும். வளர்ச்சி, இப்போ வளர்ச்சிக்கு அந்த இணைப்புக்கும் எந்த வகையில் அது பயன்படும் மொழியாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ ஹிந்தி பேசினா இந்தியாவை விட்டு கிராஸ் பண்ணுறதுக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டை விட்டு கிராஸ் பண்ணுறதுக்கு கிராஸ் பண்ணி எங்கே போக முடியும்ட்டு. இன்னொன்று இதில் என்னன்னா அன் இன்பேலன்சிவ் பேலன்சிவான ஒரு விஷயம் இருக்குது.
இல்ல, இப்ப நீங்க திரைத்துறையை சார்ந்தவர்ன்றதால கேட்கிறேன். இப்ப பவன் கல்யாண் கூட சொல்றாருல்ல, நீங்க வந்து இந்தி மொழியில டப் பண்றீங்க, அவங்க காசுலாம் உங்களுக்கு வேணுமான்னு கேட்கிறாரு.
ம் இது வந்து ஒரு அபத்தமான கேள்வி. என்னன்னா, ஒரு என்னன்னா இப்போ ஆந்திராலேருந்து எனக்கு ஒரு பொருள் இறக்குமதி ஆகுது, அந்த பொருளை நீ ஏன் சாப்பிட்றேன்னு கேட்குற மாதிரி இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஏற்றுமதி இறக்குமதி வணிகம் சார்ந்த விஷயங்கள்லாம் அப்படின்னா சைனாலேருந்து ஏகப்பட்ட பொருள் வாங்குறோம்.
இல்ல, அப்ப மட்டும் இந்தி ஆதரிக்கிறீங்களே.
அதில் இந்தி ஆதரிக்கிறது இல்லையே. இந்தி ஒரு மார்க்கெட்டு அப்படின்னா ஒன்னே ஒன்று சொல்லுவோம், ஹிந்திக்காரங்க தமிழ்நாட்டில் டப் பண்ணுறாங்களா இல்லையா? டப் பண்ண தானே செய்கிறாங்க. நம்ம அவங்க ஊரில் டப் பண்ணுறோம்னு ஒன்று பேசினா அவங்களும் நம்ம ஊரில் டப் பண்ண. உண்மையை சொன்னால் வ வணிக ரீதியாக நம்ம அவங்கள சார்ந்து இருக்கிறத விட அவங்க தமிழ்நாட்டை சார்ந்து இருக்கிறது தான் ஜாஸ்தி. இன்றைக்கும் நீங்கள் ஒரு ஒரு பொட்டி கடையில் போய் நீ நின்னுங்க, சாதாரண நின்றுக்கோங்க. நின்றுட்டு மா முன்னாடி இருக்க அந்த என்ன டப்பாலாம் வச்சுருப்பாங்க, பின்னாடி நிறைய பொருள், சோப்பு, ஷாம்பு. கீழ் முன்னாடி இருக்க குடிசை தொழில் மட்டும் தான் தமிழ்நாட்டில் உள்ள வணிகர்களால் செய்யப்படுது இல்லையா? உங்களுக்கு பின்னாடி இருக்க அத்தனையும் வடநாட்டு முதலாளிகளுடைய ஓனர்கள் ஓனர்ஷிப்லேருந்து தானே வருது. இன்னும் ஏதாவது பன்னாட்டு கம்பெனிகள் வருது. அதில் எங்கே இருக்குது இந்த ஒட்டுமொத்த விஷயத்தையும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. முழு பொருளாதாரமும் அவங்கள அவங்களுக்கு வந்து நம்மளை சார்ந்து தான் இருக்கிறாங்க இல்லையா? உங்களுக்கு அதிகபட்சம் ரெண்டு மா மசாலா பாக்கெட்டு, ரெண்டு பவுடர் பாக்கெட்டு வேணால் நம்ம ஆளுங்க செய்வாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ அவர் சொன்னார்னா, ஹிந்தி சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரி.
தமிழ்நாடு சினிமா கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயிலேருந்து மூவாயிரம் கோடி ரூபாய் தான் வருஷத்துக்கு இயங்குது. ஆனால் சோப்பு சீப்பு இண்டஸ்ட்ரி நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி வெறும் சோப்பு சீப்பு சொல்கிறேன். என்டையர் கன்சியூமிங் ப்ராடக்ட்ஸ்லாம் போனீங்கன்னா அது நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கோடின்னு பெருசாக போகும். ரொம்ப அதுதான் சொன்னேனே, இது அடிப்படை அறிவே இல்லாமல் பேசக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு வர்த்தகம் சார்ந்தது. ரெண்டு பேர் இப்போ இப்போ அது அந்த வர்த்தகத்துக்கு இங்கேருந்து நான் ஒரு தமிழ் படத்தை அங்கே கொடுத்துட்டேன். தமிழும் ஹிந்தியும் தெரிந்த ஒருவர் ரொம்ப ரொம்ப அழகாக அதை டப் பண்ணிட்டார்ல. அந்த வேலைக்கு தமிழ் தேவை அப்படிங்கும்போது அவர் தமிழ் கற்றுக்கிட்டார்ல. அந்த வேலைக்கு தமிழ் அந்த மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் உருவாயிட்டாங்கல்ல. இப்போ ஏதாவது அதுக்கு டிமாண்ட் இருக்குன்னா சொல்லுங்க, நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கு வரலாம். டிமாண்ட்லெஸ்ஸாக இருக்காங்களா ஆளுங்க?
டப்பிங்கே இல்லாம படத்தை ரிலீஸ் பண்ணலாங்கிறாரு.
எப்படி சொன்னீங்க?
ஹிந்தி தெரிஞ்சுட்டா டப்பிங்கே இல்லாம ரிலீஸ் பண்ணலாம்ல.
ஆ, எதுக்கு அப்படி ஒரு விஷயம் வந்துட்டு என்னுடைய ஒரிஜினாலிட்டியை இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது இந்தியாவுடைய பெரிய இண்டஸ்ட்ரிகள் எது தெரியுமா? தமிழ்நாட்டில் உள்ள, ஐ மீன் இந்தியாவில் உள்ள ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பெங்கால் பெரிய இண்டஸ்ட்ரி எண்பது வரைக்கும். பெங்காலி சத்யஜித் ரே, ரித்விக் கட்டாக்கு, கோ கௌதம் கோஷ் எவ்வளோ பெரிய ஆட்கள், அவ்வளோ பேரும் அந்த இண்டஸ்ட்ரி எது வெஸ்ட் பெங்கால். இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால் அழிஞ்சிருச்சு. வெஸ்ட் பெங்கால்ங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி தமிழ் வந்து எழுபது எண்பதுகளில் வந்த படங்கள் முக்கால்வாசி பெங்கால் படத்தை இன்ஸ்பயர் பண்ணி பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு வந்து இங்கே வந்து பாலச்சந்தர் படங்கள், அந்த டைமில் வந்த பாலச்சந்தர் படங்கள்ல நிறைய படங்கள், அவள் ஒரு தொடர்கதையெல்லாம் ரித்விக் கட்டாக் கூட மேக்தக் தாராங்கிற மாதிரி பெங்கால் படங்களோட படம், உயர்ந்த மனிதன்லாம் பெங்கால் படத்தோட ரீமேக்ஸ். அவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி அழிஞ்சு போனது காரணம் ஹிந்தியோட ஆதிக்கம். ஹிந்தி மொழி அவங்க கற்றுக்குங்கன்னு சொல்லும்பொழுது என்ன ஆச்சுன்னா, ஹிந்தி படங்கள் உள்ளே இறங்கி அதோட என்டர்டைன்மெண்ட் ஏரியா பெருசாகும் பொழுது அந்த இண்டஸ்ட்ரி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு இன்னைக்கு அந்த இண்ட அதாவது டாப்ல ஹிந்திக்கு அப்புறம் பெங்கால், அதுக்கப்புறம் தான் தமிழ் தெலுங்குலாம் அந்த இடத்துல ஹிந்தியில் ஒரு இண்டஸ்ட்ரியே காணும், மராட்டின்னு ஒரு இண்டஸ்ட்ரியே காணும், ராஜஸ்தானின்னு ஒரு பேசக்கூடிய ஒரு மூணு நாலு கோடி நாலரை கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஊர்ல காணும், இண்டஸ்ட்ரி இல்லை. உத்தரப்பிரதேசில் இண்டஸ்ட்ரி இல்லை, பாம்பேல இருக்குது, அவங்க தான் ஹிந்தி சார்ந்ததுன்னு வச்சுக்கோங்க. போஜ்பூரி அதோட பெரிய ஊர், பன்னெண்டு கோடி பேர் பாப்புலேஷன் உள்ள அந்த ஊர் இண்டஸ்ட்ரிலாம் ஏன் அந்த சொந்த மொழிக்கான திரைப்படங்கள் வெளியில எமர்ஜ் ஆகவே முடியல? பஞ்சாப் வந்து பாப்புலேஷனாக ஒரு மூணு கண்ட்ரி மூணு ஸ்டேட் இருக்காங்க. பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ் மூணு ஸ்டேட்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு இண்டஸ்ட்ரி ஃபார்ம் பண்றாங்க, நூறு கோடி வரைக்கும் கலெக்ட் பண்றாங்க. அதுதான் சொந்த தாய்மொழியிலிருந்து மனித வளத்தை வளர்க்குறது. நம்ம இண்டஸ்ட்ரியிலேருந்து சார் ரஜினி ஸ்டார்ஸ் இருக்காங்க, விஜய் இருக்காரு, அஜித் இருக்காரு, ரஜினி இருக்காரு. இதுல வந்து பாகுபாடே இல்லாமல் பல ஸ்டேட்ஸ்லேருந்து வந்தாலும் கூட சொந்த மாநிலத்திலேருந்து ஸ்டார்ஸை உருவாக்கி அவங்க அந்த ஹியூமன் மீன் அந்த ஹியூமன் விஷயங்களை வந்து நம்ம எப்படி டெவலப் பண்ணுறோம். ஆனால் அது நடக்காமலே போயிடும். இப்போ வெஸ்ட் பெங்கால்லேருந்து ஏன் பத்து ஸ்டார்ஸ் உருவாகலை, பத்து தனி மனித சிறப்புகள் ஏன் உருவாகலை? இதில் வந்து ஆயிரம் டிஸ்கஷன் வந்து வேறுபாடு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், அது வணிக ரீதியான கம்யூனிஸ்ட் ரீதியான நம்ம கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் விஷயம் என்னன்னா, இது போய் அங்கே போய் ஆதிக்கம் பண்ணதுனால இண்டஸ்ட்ரி போயிடுச்சு, இண்டஸ்ட்ரி போயிடுச்சு. போஜ்புரி மாதிரி தனி தனித்த அடையாளம் கொண்ட மக்கள் ஏன் வெளியிலே வர முடியல? மராட்டி இண்டஸ்ட்ரி ரொம்ப பெருசாக தான் இருந்துச்சு. மராட்டி இண்டஸ்ட்ரியும் வந்து ஹிந்தி போய் உட்காரதுனால தவிக்குது.
இல்லையா உங்களுக்கு? இது வந்து மொழி சாதாரணமா இல்லை, அது கலாச்சாரத்தை கலந்து ஊட போயிடும். இல்லைன்னா அடையாளத்தை மாத்திரும். அடையாளம் உங்களுக்கு நம்ம பக்கத்துல இருக்க ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கையில வந்து இதே பிரச்சனை இருந்தது இல்ல, மொழி ஆதிக்கம் தானே அது. அது இப்போ இனா இனம்ங்கிறது எதை வச்சு வச்சாங்க? மொழியில தான் வச்சாங்க. அந்த மொழி சிங்களத்தையும் நீ படின்னு அங்கே இது கொடுத்தான்ல. ஆனா அதே சிங்கள மக்கள் வந்து தமிழ் படிக்க தேவையில்லை, நீ மூன்றாவது மொழியா படி சிங்களத்தை அப்படின்னு தமிழ், இங்கிலீஷ், சிங்களம்னு மூணாவது மொழி படி எங்க கூட இன இணைச்சிக்கிறதுக்குன்னு சொல்றதுக்கு இதுதான் பெரும்பான்மைவாதம். இங்கே அதே மாதிரி இப்போ திரும்பவும் பெரிய எல்லாருமே லிஸ்ட் எடுத்துட்டாங்க. இந்தியாவுடைய நிதி அமைச்சரா உள்துறை அமைச்சரா வரைக்கும் இருந்தவர் ப சிதம்பரம். அவரும் தெளிவாக சொல்றாரு, அவங்க ஒரு மொழி கொள்கை தான் இது பண்றாங்க, வெறும் ஹிந்தி மட்டும் தான் அவங்க சொல்லப்படுது. ஹிந்திலேயே அவங்க சரியான இடத்துக்கு போகல. ஆங்கிலம் சொல்றதுக்கு ஆங்கிலம் ஐ மீன் ஆங்கிலம் கற்றுக் கொடுக்க ஆசிரியர்கள் இல்லை, ரெண்டாவது மொழிக்கே அங்கே இது இல்லை. அதான் சொல்றேன், திரும்ப திரும்ப ஒன்னே ஒன்று சொல்லிட்டு இருக்கேன், மூன்று மொழியை சிறப்பாக செயல்படுத்தணும் ஒருவர் கொண்டாந்து காமிங்க, தாராளமாக மூணாவது மொழி எடுத்துக்கலாம். அது நீங்கள் இந்தியா எந்த லாங்குவேஜ் அப்புறம் பார்ப்போம். நீங்க என்ன நீங்க இருக்கிறீங்க பிஜேபி வந்து பறந்து விரிந்து என்டையர் இந்தியாவுக்குள்ளேயும் ஒரு வகையில நேரடி ஆட்சி புரியுறீங்க, இல்லாட்டி மறைமுகமாக இருக்கிறீங்க இருக்கிறீங்கல்ல. ஒரே ஒரு ஸ்டேட்டை ஸ்பெஷலாக கொண்டு வந்துட்டோம். கொண்டு போய் வச்ச ஊர்ல மூணு வயசு மூணாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைகள் எல்லாத்தையும் ஃபெயில் ஆக்கி திரும்ப ஊரை விட்டு அனுப்புறதா? அந்த அந்த முதல்ல எனக்கு நான் ஒரு ராட்சசின்னு என்னுடைய முதல் படம். கல்வி சார்ந்த தேடல் எனக்கு நிறைய உண்டு. நான் எப்பவும் சொல்கிறேன், மிகப்பெரிய மாற்றுக்கிறது இருக்கு இந்த கல்விக் கொள்கையிலே. எனக்கு கல்விக் கொள்கையிலே மாற்றுக்கிறது இருக்கு. அந்த கல்விக் கொள்கையை மறைக்கிறதுக்கு அவங்க மூணாவது கொண்டாந்து வச்சுட்டு இங்கே வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம ஏன்னா ஹிந்திங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம், அதனால இந்த விஷயத்தை மட்டுமே பேசட்டும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது இல்லை, இதுக்குள்ள ஒரு பெரிய சிக்கலான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா குழந்தைகள் சார்ந்த இது, அதுதான் சொல்றேன், இதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டிங்கிறதே எனக்கு அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டியே இந்த என்ன அரசியல் ரீதியான எக்ஸ்பர்ட் கமிட்டி யார் போட்டாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்க தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டாலும் சரி, யார் போட்டாலும் எதிர்க்க எதிர்க்க தான் வேணும். அந்த கமிட்டிலேருந்து வரக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸே தப்பு. அதுல இருக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸை பேச வேண்டிய இடம் இது. சம்மந்தம் இல்லாமல் உணர்வு சார்ந்த விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா திரும்பவும் இது அவங்க நம்ம அதனாலதான் அதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தான் இது வந்து வளர்ச்சிக்கு ரொம்ப தடையா இருக்கும்னு பேசுறோம். இது மொழி மட்டுமே இல்லை, வே இப்போ வந்து நான் மும்மொழியை மட்டுமே இவங்க தடுத்து நின்றுட்டு இங்கே பேசிட்டு இருக்கல, அந்த கொள்கையவே கொண்டாந்து செயல்படுத்த முடியாதுன்னு பேசிட்டு இருக்காங்க. அதை பேசக்கூடாதுங்கிறதுக்கு தான் இப்படி ஒரு விஷயத்தை முன்னாடி வச்சு முன்னாடி வச்சு முன்னாடி வச்சு மறைச்சிட்டு இருக்காங்க.
இப்ப அந்த விஜய் டிவி நிகழ்ச்சி பொறுத்தவரைக்கும், ஏற்கனவே த ஜீ தமிழ்ல அ தமிழா தமிழா நிகழ்ச்சியில கரு பழனியப்பன் இருந்தாரு. அவருக்கு ஒரு நெருக்கடி அ கொடுத்ததாக சொல்லப்பட்டது. அவரு அங்கிருந்து வெளியேறிட்டாரு. இப்ப விஜய் டிவிலயும் சாதாரணமா நம்ம மீம்ஸ்லாம் போடுவாங்கல்ல, காவி கலர்ல மாறிடுச்சு, விஜய் டிவி இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்னு. அது இப்போ ஓரளவுக்கு உண்மைன்ற மாரி தெரியுது அதெல்லாம்.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி நேரடியாக அது தெரிய தான் செய்யுது. என்னன்னா இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளை என்னன்னா ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய நிகழ்ச்சி பண்ணக்கூடியவங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கிரியேட்டிவ் செஷன்ஸ்குள்ளே உங்களால் நுழையவே முடியாது.
பெருவாரியா இருக்கக்கூடிய மொத்தமா வேணா தடை பண்ண முடியும். ஆனா நார்மலா நடக்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கும். புதிய ஐடியாலஜி எல்லாம் உள்ளுக்குள்ள கொண்டு போய் செலுத்தவே முடியாது. இப்போ எல்லா சேனல்ஸ்லேருந்து எல்லாத்தையும் மாத்திட்டதுனால புது ஐடியாலஜி சொல்லிட்டாங்களா என்ன? மெயின் ஸ்ட்ரீம்ல அவங்களால மறைச்சு வைக்க வேணா முடியுமே தவிர புது கொள்கையெல்லாம் நெ- செலுத்த முடியாது. ஆனா மறைக்கிற வேலையை செய்ய செய்ய என்ன ஆகும்னா அது ரொம்ப வீரியமாயிரும், ரொம்ப வீரியமாயிரும். ஏன்னா ப- அவர் ஒரு ரொம்ப மிகப்பெரிய கருத்தியலாளர். யாரு? கோபிநாத்துங்கிறவர் மக்களின் பக்கம் நிற்கக்கூடியவர். ஏன்னா அதுல பொதுவெளியே பிஸ்னஸ் பீப்புள்ஸ்க்கு வந்து மக்களுடைய பிரச்சனை வந்து அவங்களுக்கு தேவையா இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ சமீபத்தில் இந்த ரெண்டு விளம்பரங்களை நான் பார்த்தேன். ஒன்று வந்து அந்த சாக்லேட் விளம்பரம் ஒன்று, இன்னொன்று அந்த ஹோலி சார்ந்த ஒரு கொ- ஒரு பையனை வந்து ஒரு முஸ்லீம் பையனை கூட்டிகிட்டு போகிறோம். இந்த ரெண்டு ஆடுமே இது ம- மதம் சார்ந்த ஒற்றுமையை பேசக்கூடிய ஒரு விஷயமாகவும், இன்னொன்று வந்து தமிழ் அண்ட் தமிழுடைய ஆதிக்கம் பெரு பெருமொழியோட ஆதிக்கம் தேவையில்லைன்னு பேசுறது இருக்குல்ல, இது ஒரு கார்ப்பரேட் கம்பெனிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து. முக்கியமாக பேச வேண்டியது இதுதான், ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து. அப்போ பொதுவாகவே அது இந்த நேரத்தில் அது வர வேண்டிய அவசியமும் இல்லை. அவங்க கார்ப்பரேட் கம்பெனிஸ் இது தப்புன்னு நினைச்சா உடனே அவங்க தடை பண்ணியிருப்பாங்க. அவங்களே அவங்களுக்கு எந்த பாதிப்புமே வராது. அவங்களுக்கே தெரியுது இதனால அது வளர்ச்சி தான் அடையும், இதுதான் நல்ல கருத்துன்னு அவங்களாலே அது என்டாஸ் பண்ணப்படுது. ஸோ கார்ப்பரேட் கம்பெனிஸ் எல்லாருமே அந்த இடம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிருப்பாங்க. கொஞ்ச நாள் கம்பெனிஸ் கொஞ்சம் இது பண்ணுவாங்க. இந்த நம்ம மார்க்கெட்டிங் படிச்சோம்னா சொல்லுவாங்க, ஒரு ச- ஒரு நாட்டுக்குள்ளே போயிட்டா அந்த நாட்டின் சட்டத்திட்டத்தையும் அரசாங்கத்தையும் மிகச்சரியாக பின்பற்ற வேண்டும்னு ஒன்று சொல்லுவாங்க. அதை கார்ப்பரேட் கம்பெனிஸ் பண்ணுவாங்க. அரசாங்கத்துக்கு வந்து கோபிநாத்னு ஒருத்தர் பிடிக்கல, வெளியே தூக்கி வைங்கன்னா வெளியே தூக்கி வைப்பாங்க. சரி, ஆனா வெளியே தூக்கி வைக்கிறது யாருக்கு நஷ்டம்னா அந்த கம்பெனிக்கு. அவங்களுக்கு அந்த கம்பெனிக்கு தெரியும், ஆயிரம் யோசனைக்கு பிறகு வெளியே எடுத்து வைக்கலாம். ஆனா வெளியே எடுத்து வச்சா அவங்களுக்கே தெரியும் இதை விட ஒரு பல மடங்கு வளர்ந்துருவாரு, பல மடங்கு வளர்ந்துருவாரு. அது அவங்களுக்கு அதை செய்வாங்களான்னு எனக்கு தெரியல. அவர் ஆஃப் பண்ண நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நினைச்சா அவர் ஆனா ஆஃப் பண்றதுக்கான இடத்துக்குள்ள அவரும் இல்லை. அவரை வந்து வெளியில கொண்டு வரதுக்கு பெரிய ஆதரவு இருக்குங்கிறது அவங்களுக்கும் தெரியும்.
பல்வேறு விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.